وذكر فإن الذكرى تنفع المؤمنين. وذكر فإن الذكرى تنفع المؤمنين.
والعاقبة للمتقين فلا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد. فقال الله تعالى في محكم تنزيل العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إن جاءكم فاسق بنبأ فتبينوا أن تصيبوا قوما بجهالة وتصبحوا على ما فعلتم نادمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربي زدني علما. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத்துடைய திருநாமத்தை கொண்டு என் உரையை துவக்குகின்றேன். அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் அல்லாஹ்வின் தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், அவர்களின் தோழர்களான சஹாபாக்கள் அனைவர் மீதும் மூமின்களான நம் அனைவர்கள் மீதும் கியாமத் நாள் வரை உண்டாகட்டுமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் ஜும்மா பிரசங்கத்தினுடைய தலைப்பு வந்து அத்தசப்புத்து ஒத்த அன்னி என்பதாக இருந்தது. அத்தசப்புத்து ஒத்தபையின் என்பதாக இருந்தது. அதாவது ஒரு செய்தியை நாம் கேள்விப்பட்டால் அந்த செய்தியை உறுதிப்படுத்துவது, தெளிவுபடுத்துவது, பிறகு ஒரு முடிவெடுப்பது, இது சம்பந்தமான விஷயங்கள் இன்று மக்களுக்கு முன்பு எடுத்துச் சொல்லப்பட்டன. அதையே தமிழாக்கமாக உங்களுக்கு முன்பு நான் வைக்கிறேன். அருமை சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், அத்தஅன்னி மினல்லாஹ் வல் ஆஜலத்து மினஷ் ஷைத்தான். அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக, நிதானம் என்பது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து இருக்கின்றது, அவசரப்படுதல் என்பது ஷைத்தான் புறத்திலிருந்து இருக்கின்றது என்று சொன்னார். எந்த ஒன்றையும் நிதானமாக செய்வது, நிதானமாக யோசிப்பது, நிதானமாக முடிவெடுப்பது, இதெல்லாம் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உள்ள ஒரு குணமாகும். அவசரப்படுவது, அவசரப்பட்டு பேசுவது, அவசரப்பட்டு செயல்படுவது, அவசரப்பட்டு முடிவெடுப்பது, அவசரப்பட்டு தீர்ப்பு சொல்வது, இது எல்லாமே ஷைத்தானை சார்ந்ததாகும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். ஒரு விஷயத்தை நாம் கேள்விப்படுகிறோம் என்றால் அந்த விஷயத்தை குறித்து தீர விசாரிக்காமல் முடிவெடுப்பது என்பது இஸ்லாம் வெறுக்கக்கூடிய ஒரு பண்பாகும்.
ஒரு செய்தியை நாம் கேள்விப்பட்டோம் என்று சொன்னால் அதை உறுதிப்படுத்துவது, அதை தெளிவுபடுத்திக் கொள்வது புத்திசாலிகளின் ஒரு பண்பாக இருக்கின்றது. யாருடைய புத்தி கூர்மையாக இருக்குமோ, யாருடைய சிந்தனை சரியானதாக சீரானதாக இருக்குமோ, அப்படிப்பட்ட ஒரு குணம்தான் ஒரு செய்தியை ஆராய்ந்து முடிவெடுப்பது. ஆராயாமல் அதை தெளிவுபடுத்திக் கொள்ளாமல் உறுதிப்படுத்தாமல் அந்த செய்தியை பரப்புவது என்பது இது புத்தி கெட்டவர்களின் ஒரு பண்பு, சிந்தனை சரியில்லாதவர்களின் ஒரு பண்பு என்று இஸ்லாம் சொல்லி காட்டுகின்றது. இஸ்லாம் ஒழுக்க மாண்புகளை ஒவ்வொரு கட்டத்திலும் சொல்லிக் கொடுக்கின்றது. இஸ்லாம் வந்து ஒழுக்க மாண்புகளால் நிறைந்த ஒரு மார்க்கமாகும். அப்ப பல ஒழுக்கமான பல ஒழுக்கங்களை, கட்டுப்பாடுகளை, அழகான பண்புகளை இஸ்லாம் பல கட்டங்களில் ஒவ்வொரு விஷயத்தை வலி வலியுறுத்துகின்றது. அதில் ஒரு நற்பண்பு தான், நற்குணம்தான், ஒரு சிறந்த பண்பாடுதான் கேள்விப்பட்ட செய்தியை அது உண்மையானதா பொய்யானதா, அது எப்படிப்பட்ட செய்தி, எப்படிப்பட்ட தகவல் என்று ஆராய்ந்து அதற்கு பிறகு அதை பரப்புவது அல்லது முடிவெடுப்பது என்பது ஒரு சிறந்த பண்பாக இஸ்லாம் இதை சொல்கின்றது. அருமை சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்ல தஆலா இந்த பண்பு உடையவர்களை வாழ்த்தியும் பாராட்டியும் இந்த பண்பு இல்லாதவர்களை இகழ்ந்தும் கூறுகிறார். இந்த பண்பு என்பது தீர விசாரித்து ஆய்வு செய்து முடிவெடுப்பது என்ற இந்த பண்பு என்பது நபிமார்களின் குணங்களாக இருக்கின்றது. நீங்கள் பார்ப்பீர்கள், நம்ல் என்ற அத்தியாயத்தில், எறும்பு என்ற அத்தியாயத்தில் அல்லாஹு தாலா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தமாக சொல்லி காட்டுகின்றார். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட ஹுதுஹுத் என்ற பறவை ஒரு செய்தியை கொண்டு வருகின்றது. அது சொல்கிறது, இன்னி வஜத்து இம்ராத்த தம்லிக்கும் வஊத்தியத் மின் குல்லி ஷைஇன் வலஹா அர்ஷுன் அதீம் வஜத்துஹா வ கௌமஹா யஸ்ஜுதுன லிஷ்ஷம்ஸி மின் தூனில்லாஹ் என்று சொல்கின்றது. நான் வந்து சபா நாட்டுக்கு சென்றேன். அங்க சபா நாட்டுடைய அரசி ஒருத்தி இருக்கிறாள். அவருக்கு அல்லாஹ் மிக பிரம்மாண்டமான ஒரு அரசாட்சியை, சிம்மாசனத்தை எல்லாம் வழங்கி இருக்கின்றான். அவளையும் அவளுடைய மக்களையும் சூரியனுக்கு சரியா செய்யக்கூடியவர்களாக, அல்லாஹுவை விட்டுவிட்டு சூரியனுக்கு சூரியனை வணங்கக்கூடியவர்களாக நான் கண்டேன் என்ற செய்தியை ஹுதுஹுத் பறவை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி காட்டுகின்றது. அப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதை உடனே நம்பவில்லை, உடனே நம்பிய நடவடிக்கை எடுக்கவில்லை. மாறாக சுலைமான் சொல்கிறார்கள், அசதக்த அம் குன்த மினல் காதிபீன், நீ பொய் சொல்கிறாயா அல்லது உண்மை சொல்கிறாயா என்பதை நான் அறிந்து கொள்ள விரும்புகிறேன் என்று சொல்லி ஒரு கடிதத்தை கடிதத்தை கொடுத்து அனுப்புகிறார்கள். பிறகு அந்த கடிதம் அந்த ராணிக்கு, அந்த அரசிக்கு போய் சேர்ப்பிக்கப்படுகின்றது. அதுக்கு பிறகு என்ன நடந்தது என்ற விஷயங்களை அல்லாஹு தாலா நம்ல் என்ற அத்தியாயம் சொல்லி காட்டுகின்றார். இப்ப கடைசியில் இந்த ஹுதூத் என்ற பறவை சொன்னது உண்மை என்பதை சுலைமான் அவர்கள் அறிந்து என்ன செய்கிறார்கள்? இஸ்லாத்தை தழுவுங்கள், இஸ்லாத்தை தழுவாவிட்டால் உங்களுக்கு எதிரான ஒரு படையை இதுக்கு இதுக்கு முன்பு இது வரைக்கும் நீ நீங்கள் கண்டிராத, இதுக்கு முன்பு இது வரைக்கும் நீங்க சந்தித்திராத ஒரு படையை நான் அனுப்பி வைப்பேன் என்று சுலைமான் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? சொல்லி அனுப்புகிறார்கள். இந்த சம்பவத்தை பார்க்கிறோம். இது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நடந்து கொண்ட ஒரு விதம். ஒரு செய்தியை அவர்கள் கேள்விப்படுகிறார்கள். அரசராக இருந்தால் அது அவர்கள் உடனே நடவடிக்கை எடுக்கக்கூடிய அத்தனை அதிகாரமும் இருந்தும் கூட இஸ்லாமிய பண்பாடு அதுவல்ல, இஸ்லாம் சொல்லக்கூடிய நல்லொழுக்கம் அதுவல்ல என்பதை அவர்கள் நிரூபிக்கும் முகமாக நபியாக இருந்தும் ஒரு அரசராக இருந்தும் தனக்கு எல்லா விதமான அதிகாரம் கொடுக்கப்பட்டிருந்தும் என்ன செய்கிறார்கள்? அதை தீர விசாரிக்கிறார்கள். தீர விசாரித்து அது உண்மை என்று கேள்விப்பட்ட பிறகுதான் என்ன செய்கிறார்கள்? நடவடிக்கை எடுக்கிறார் என்பதை குர்ஆன் அழகாக சொல்லி காட்டுகின்றது. அதே மாதிரி அருமை சகோதர சகோதரிகளே, நம்முடைய தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலும் இந்த மாதிரி சம்பவங்கள் நிறைய நான் பார்க்க முடியும். நான் மேலே ஓதி காட்டிய ஒரு வசனம் ஹுஜராத் என்ற அத்தியாயத்தின் ஆறாவது வசனம், யா அய்யுஹல்லதீன ஆமனு இன் ஜாஅக்கும் ஃபாசிக்கும் பினபஇன் ஃபதபய்யனு அன் துஸீபு கௌமன் பிஜஹாலா வதுஸ்பிஹு அலா மா ஃபஅல்தும் நாதிமீன். ஈமான் கொண்டவர்களே, உங்களிடம் ஒரு ஃபாசிக், ஒரு பாவி ஒரு செய்தியை கொண்டு வருகிறான் என்றால் அந்த செய்தியை நீங்கள் தீர விசாரித்து தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். இல்லை என்று சொன்னால் ஃபதுஸ்பிஹு அலா மா ஃபஅல்தும் நாதிமீன், நீங்கள் பின்னால் வெட்கி தலை குனிபவர்களாக, கை சேதமடையக்கூடியவர்களாக ஆகிவிடுவீர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இந்த வசனம் நாற்பத்தி ஒன்பது அத்தியாயத்தின் ஆறாவது வசனம். இந்த வசனம் இறங்கி பின்னணி என்ன என்று நான் பார்க்கிற பொழுது, ஹாரிஸ் அல் ஹுசாய் என்ற ஒரு ஒரு மனிதர் ஆஹ் மதீனாவுக்கு வருகிறார்கள். வந்த சமயத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்கிறார்கள்? அவருக்கு இஸ்லாத்துக்கு இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கிறார்கள். அவர் அவர்களுடைய பிரச்சாரத்தை ஏற்றுக்கொண்டு இஸ்லாத்திற்குள் நுழைந்து விடுகிறார். பிறகு ஜக்காத்தை பற்றி எடுத்து சொல்கிறார்கள். அதை அவர் ஒத்துக்கொள்கிறார், அதை ஏற்றுக்கொள்கிறார். பிறகு ரசூலுல்லாஹி சொல்கிறாங்க, நீங்க உங்க உங்க சமுதாய மக்கள்கிட்ட போங்க, அங்க போய் இந்த தாவா பணி நீங்க செய்யுங்க, அவங்க இஸ்லாத்துக்கு இஸ்லாத்துக்குள் கொண்டு வாருங்கள். இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் அவர்களுடைய ஜக்காத்துடைய பொருளை சேமித்து எங்களுக்கு நீங்கள் அனுப்புங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்ன போது அதை அவர்கள் ஒத்துக்கொண்டு ஹாரிஸ் அல் ஹுசாய் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்க, அவங்களுடைய சமுதாய மக்களுக்கு மக்கள்கிட்ட போறாங்க. போய் அந்த மக்களையும் ஆஹ் பிரச்சாரம் செய்து அவர்கள் இஸ்லாத்துக்கு வந்து ஒரு கட்டத்தில் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், அவர்களிடமிருந்து ஜக்காத், யாருக்கெல்லாம் ஜக்காத் கடமையாக இருக்கிறதோ அந்த ஜக்காத்துடைய பொருளை ஒன்று சேர்க்கிறார். ரசூலுல்லாஹ்வுக்கு செய்தி அனுப்புகிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, ஒரு ஒரு தூதரை அனுப்பி வையுங்கள், மக்களிடம் நான் சேகரித்து வைத்த அந்த ஜக்காத் பொருளை என்னிடமிருந்து பெற்றுச் செல்வதற்காக ஒரு தூதரை அனுப்பி வையுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னவுடன் ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறார்கள், வலீத் பின் உக்பா என்ற ஒரு சஹாபியை அந்த ஜக்காத் பணத்தை வசூல் செய்வதற்கு அனுப்புகிறார். வலீத் பின் உக்பா அவர்கள் அந்த பொருளை வாங்குவதற்காக வருகின்றார்கள். இது ரெண்டு விதமான ரிவாயத்து இருக்கின்றது. ஒரு ரிவாயத்து என்ன என்ன இருக்கு என்று சொன்னால், வலீத் உக்பா அவர்களுக்கும் அந்த பனில் முஸ்தலக் பனில் முஸ்தலக் என்ற அந்த அந்த குடும்பத்தை சார்ந்த அந்த குடும்பத்தவருக்கும், எந்த குடும்பத்தை நோக்கி இவர்கள் போறாங்களோ, ஜக்காத் வாங்குவதற்காக போறாங்களோ, அந்த குடும்பத்துக்கும் இஸ்லாத்துக்கு வருவதற்கு முன்பு ஒரு பகை இருந்தது. அப்ப இஸ்லாம் வந்ததுக்கு பிறகு அந்த பகை தீர்ந்து விட்டது, அதெல்லாம் இல்லாமல் போய்விட்டது. அது அந்த மக்கள் அதை மறந்து விட்டார்கள். ஆனால் வலீத் பின் உக்பா அவர்களுடைய உள்ளத்தில் அது ஒரு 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 இதாவே ஒரு வடுவாக இருந்திருக்கின்றது. இப்ப இவ வலீத் பின் உக்பா அவர்கள் அந்த இடத்துக்கு போன உடனே அந்த மக்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், இவரை வரவேற்பதற்காக கூட்டம் கூட்டமாக வர்றாங்க. இந்த இந்த அல்லாஹ்வின் தூதருடைய தூதரை வரவேற்பதற்காக கூட்டம் கூட்டமாக வருகிறார்கள். இவர் என்ன நினைத்துக் கொள்கிறார் கொள்கிறார் என்றால், இவர் இந்த மக்கள் என்னை கொல்ல வருகிறார்கள், தாக்க வருகிறார்கள் என்று பயந்து போய் வந்த வழியை திரும்பி விடுகின்றார். திரும்பி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அவர்கள்ட்ட, அல்லாஹ்வின் தூதரே, அந்த மக்கள் ஜக்காத் கொடுக்க மறுத்து விட்டார்கள், அவங்க இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விட்டார்கள், என்னை கொலையும் செய்ய வந்தார்கள் என்பதாக குற்றச்சாட்டு சொன்னவுடன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார் என்று சொன்னால், ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய தலைமையில ஒரு படையை தயார் செய்து ஹாலித் சொல்றாங்க, ஹாலிதே நீங்க அந்த இடத்துக்கு நீங்க போங்க, அந்த மக்களுக்கு தெரியாம நீங்க போங்க, தெரியாம போய் அவங்களுடைய நிலைமை என்ன விசாரிங்க, உடனே தாக்குதல் தொடுத்துறாதீங்க, உடனே அவங்க நீ படையெடுத்து அவங்க மீது தாக்குதல் தொடுத்துறாதீங்க, நிலைமை என்ன சரியா, இவங்க சொன்ன செய்தி சரியா இல்லையான்னு பாருங்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா சொல் சொல்றாங்க. ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு படையை திரட்டி கொண்டு மக்ரிப் நேரத்தில் இருந்து செல்கிறார்கள். இருட்டானதுக்கு அப்புறம் இவங்க வர்றது யாருக்குமே அந்த ஒரு அந்த மக்களுக்கு தெரியல. மக்ரிப் நேரத்தை போன உடனே அங்க மக்ரிப் தொழுகைக்கு பாங்கு சத்தத்தை கேட்கிறார்கள், இஷாவுடைய பாங்கு சத்தத்தை கேட்கிறார்கள். மக்கள் எல்லோரும் இஸ்லாத்தை கடைபிடிக்கிறது பிடிக்கிறதா பார்க்கிறார்கள். உடனே ஹாலித் வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உண்மை நிலையை அறிந்து கொண்டு போர் தொடுக்காமல் திரும்பி வந்து விட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, யார் ரசூல் அல்லாஹ்வின் தூதரே, அவர்கள் யாரும் இஸ்லாத்தை விட்டு வெளியேறவில்லை, அவர்கள் முஸ்லிம்களாகத்தான் இருக்கிறார்கள், அங்கே தொழுகிறார்கள், தொழுகை கடைபிடிக்கிறார்கள், இஸ்லாத்தை கடைபிடித்தவர்களாக இருக்கிறார்கள் என்று ஹாலித் வலீத் ரலியல்லாஹு தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, வந்து சொல்றாங்க. அது உடனே அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை இறக்கி வைக்கிறார் என்பது ஒரு ரிவாயத். இன்னொரு ஒரு அறிவு என்னன்னு சொன்னால், ஆஹ் வலீத் பின் உக்பா அவர்கள் என்ன செய்கிறார்கள், அவர்களை ரசூல் அனுப்பி வைக்கிறார்கள். இங்கே ஹாரிஸ் அல் ஹுசாய் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த அவர் அவருடைய வருகைக்காக காத்திருக்கிறார்கள் காத்திருக்கிறார்கள் காத்திருக்கிறார்கள். ஆனால் ரொம்ப தாமதமாகிறது, அவர் வரவே இல்லை. அப்ப வலீத் உக்பா என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், இடையிலேயே அவங்க இடத்துக்கு போகாம இடையிலே திரும்பி விடுகிறார்கள். வந்த வழியை திரும்பி வந்து ரசூலுல்லாஹ்ட்ட போய் பொய்யான புகார் கொடுக்கிறார். அல்லாஹ்வின் தூதரே, அந்த மக்கள் ஜக்காத் கொடுக்க மறுத்து விட்டார்கள், என்னை கொலை செய்ய வந்தார்கள் என்று சொல்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே கடுமையாக கோபமுற்று ஒரு படையை ஒரு திரட்டி இவர்களுக்கு அவர்கள் எதிராக போர் தொடுங்கள், அவர்கள் காஃபிர் ஆகிவிட்டார்கள், உடனே என்ன செய்யுங்க, நீங்க அவர்களுக்கு எதிராக போர் தொடுத்து அவர்கள் காஃபிரோடு எப்படி நடந்து கொள்வீர்களோ அப்படி நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஒரு படையை தயார் செய்கிறார். இதுக்கடையில அவர் ஹாரித் அல் ஹுசாயி ரலியல்லாஹு அன்ஹு எதிர்பார்த்து எதிர்பார்த்து அல்லாஹ்வின் தூதருடைய தூதர் இங்கே வராததுனால மக்கள் சொல்கிறார், மக்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றைக்குமே வாக்கு மாற வாக்கு மீற மாட்டாங்க, அனுப்புறேன்னு சொன்னா ரசூலுல்லாஹ் அனுப்பி இருப்பாங்க, ஏதோ ஒன்று நடந்திருக்கு, அதனால நம்ம என்ன பண்ணுவோம், நாமளே இங்கிருந்து போவோம், போய் ரசூலுல்லாஹ் கிட்ட போய் இந்த பொருளை போய் கொண்டு ஒப்படைப்பு என்று சொல்லி தன்னுடைய மக்களை கூட்டிக் கொண்டு அவர்கள் வருகிறார்கள். மதீனாவுக்குள்ளே நுழைகிறார்கள். மதீனாவுக்குள்ளே நுழைந்தால் ரசூலுல்லாஹ் எதிராக அனுப்பிய படையை சந்திக்கிறார்கள். அவர்கள் இவர்களை பார்க்கிறார்கள், இவர்கள் அவர்களை பார்க்கிறார்கள். பார்த்து கேட்கிறார்கள், நீங்க எங்க போறீங்கன்னு கேட்கிறார் ஹாரிஸ் அவர்கள். அப்ப அவங்க சொல்றாங்க, நான் உங்களை உங்களை நோக்கி தான் நாங்கள் வருகிறோம். எதுக்காக வர்றீங்க? உங்களை உங்களோடு போரிடுவதற்காக வருகிறோம். ஏன் போரிடுறீங்க? நீங்க வந்து ஜக்காத் கொடுக்க மறுத்து விட்டீர்களாமே, நீங்கள் அந்த அல்லாஹ் தூதருடைய தூதரை கொலை செய்ய முற்பட்டீர்களாமே என்று சொன்னபோது ஹாரிஸ் அவர்கள் சொல்கிறார்கள், மா ரஅய்து பத்ததன் வமா அதானி, நான் ஒருபொழுதும் அவரை நான் பார்க்கவில்லை, அல்லாஹ் தூதருடைய தூதரை ஒருபொழுதும் நான் பார்க்கவில்லை, அவர் ஒருபொழுதும் இன்னும் வரவே இல்லை என்று சொல்கிறார்கள். பிறகு ரசூலுல்லாஹி அவர்கிட்ட போறாங்க. போன ரசூலுல்லாஹ் சந்திக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீ என்னுடைய தூதரை நீ வந்து என்னுடைய தூதரிடம் நீங்கள் ஜக்காத் கொடுக்க மறுத்து விட்டீர்களா, அவரை கொலை செய்து நீங்கள் முற்பட்டீர்களா என்று கேட்ட பொழுது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, யா ரசூலல்லாஹ் மா ரஅய்து பத்ததன், அல்லாஹ்வின் தூதரே ஒரு பொழுது அவரை நான் பார்க்கவில்லை, வமா அதானி, என்னிடம் அவர் வரவும் இல்லை என்று சொன்ன சொல்கிறார்கள். உடனே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யா அய்யுஹல்லதீன ஆமனு இன் ஜாஅக்கும் ஃபாசிகும் பினபைன் ஃபதபய்யனு அன் துஸீபு கௌமன் பிஜஹாலா, ஈமான் கொண்டவர்களே, உங்களிடம் ஒரு ஒரு பாவி ஒரு செய்தி கொண்டு வருவானேயானால், ஒரு அறியாத அறியாத ஒரு சமுதாயத்தின் மீது நீங்கள் பழி சுமத்துவதை விட்டும் தப்பித்துக் கொள்வதற்காக என்ன செய்யுங்கள், நீங்கள் தீர விசாரணை செய்யுங்கள், இல்லை என்றால் நீங்கள் கை சேதம் அடைந்து விடுவீர்கள் என்பதாக அல்லாஹு தஆலா இந்த வசனத்தை இறக்கி வைத்து வைத்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். இங்கே பாருங்க, ரசூலுல்லாஹி என்ன செய்யறாங்க, நல்ல தீர விசாரணை செஞ்சு அதுக்கப்புறம் தான் முடிவு ரசூலுல்லாஹ் வருவதை நாம் பார்க்கிறோம். அதே போன்று மாயிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு விபச்சாரம் செய்து விட்டார்கள். விபச்சாரம் செய்த காரணமாக ரசூலுல்லாஹ்ட்ட வர்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே தஹிர்னி, அல்லாஹ்வின் தூதரே என்னை நீங்கள் என்ன செய்யுங்கள், என்னை நீங்கள் தூய்மைப்படுத்துங்கள் என்று சொல்கிறார்கள்.
உடனே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வைஹக் இர்ஜா வஸ்தக்ஃபிரில்லாஹ் வதுப் இலைஹி சொல்றாங்க. உனக்கு என்ன உன்னை என்னவாகிவிட்டது, திரும்பிச் செல், அல்லாஹ்விடம் பாவமன்னிப்பு கோரு, அவனிடமே நீ மீண்டு விடு என்று சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்லி என்ன செய்யறாங்க, ஆஹ் மாயிசா ரசூல் மாயிசா திருப்பி அனுப்புறாங்க. கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் திரும்பவும் என்ன செய்யறாரு, மாயிசா ரலியல்லாஹு அன்ஹு வருகிறார்கள். வந்து சூர தஹீர் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே என்னை நீங்கள் தூய்மைப்படுத்து என்று சொல்கிறார்கள். ரசூலுல்லாஹ் மீண்டும் சொல்கிறார்கள், உனக்கு கேடு உண்டாகட்டும், நீ செல், திரும்பி செல்லு, அல்லாஹ்விடம் பாவமன்னிப்பு கோரு, அவனுக்கு தௌபா செய் என்று சொல்லி திருப்பி அனுப்புகிறார்கள். இவ்வாறாக நான்கு முறை, நான் மூன்று முறை போய் நாலாவது முறை வருகிறார். நாலாவது முறை வந்த பிறகுதான் ரசூல் நாலாவது முறை மீண்டும் நாலா வந்து நாலாவது முறையாக வந்த போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூல் அவர்கள் சொல்றாங்க, நீ என்ன தவறு செய்தாய், என்ன குற்றம் செய்து விட்டேன் என்று சொன்னார்கள். அது ஜனைத்து என்று சொல்கிறார். நான் ஜனைத்து, நான் வந்து விபச்சாரம் செய்து விட்டேன் என்று அவர் சொன்ன போது ரசூலுல்லாஹ் உடனே அவர் சொல்லி கேட்கல. இத்தனை முறை நாலு முறை திரும்பி திரும்பி வந்தோம், திரும்பி திரும்பி நாலு முறை வந்து ஜனைத்து ஜனைத்து நான் விபச்சாரம் செய்து விட்டேன் என்று சொல்லியும் கூட தன்னுடைய குற்றத்தை தான் ஒத்துக்கொண்டும் கூட ரசூலுல்லாஹ் சொன்னது நம்பல. என்ன சொன்னாங்கன்னா, சஹாபா கிட்ட சொல்றாங்க, அபி ஜுனூனுன், அவர்கிட்ட பைத்தியம் பிடிச்சிச்சா கொஞ்சம் நீங்க பாருங்க என்று சொல்கிறார்கள். சஹாபாக்கள் சொல்றார்கள், இல்ல அவருக்கு பைத்தியம் கிடையாது, அவர் பைத்தியம் பிடிக்கல, அவர் நல்லவா தான் இருக்கிறார் என்று சொல்கிறார்கள். பிறகு ரசூல் சொல்றாங்க, அவர் வந்து ஏதாவது மது குடித்திருக்கிறாரா, கொஞ்சம் செக் பண்ணி செக் பண்ணி பாருங்க என்று சொல்கிறார்கள். உடனே சஹாபாக்கள் கிட்ட போய் அவரை மோந்து பாக்குறாங்க, மது வாடை அடிக்கவில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே அவர் மது மருந்தவில்லை என்று சொல்கிறார்கள். பிறகு அவர் பைத்தியமும் இல்லை, அவர் மது மருந்து உணரவில்லை என்பதை ஆஹ் உறுதிப்படுத்தி கொண்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறார் என்றால், அவருக்கு நீங்கள் கசையடி கொடுங்க, அவரை நீங்க வந்து தண்டனை கொடுங்க என்று சொல்லி அவருக்கு தண்டனை கொடுக்க ஏவுகிறார்கள். அவருக்கு தண்டனை கொடுக்கப்படுகின்றது. அப்ப இங்கேயும் நீங்க பாருங்க, இந்த விஷயத்துக்கு கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குற்றவாளியே தன்னுடைய குற்றத்தை வந்து ஒப்புக்கொண்ட பிறகும் ரசூல் உடனே ஒத்துக்கொள்ளவில்லை, அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, அதை தீர விசாரிக்கிறார்கள். விசாரித்த பிறகு அது உண்மைதான் என்று தெரிந்த பிறகு, அவர் உணரவில்லை என்று தெரிந்த பிறகு ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, அதுக்கு நடவடிக்கை எடுக்கிறார்கள், அதுக்கு தீர்ப்பை சொல்கிறார். இது அல்லாஹ்வின் தூதருடைய நபிமார்களுடைய பண்பாக இருக்கின்றது. இது இஸ்லாம் போதிக்கூடிய போதிக்கூடிய ஒழுக்கமாக இருக்கின்றது. பிறகு அடுத்து நாம் வருகின்ற பொழுது சாலிஹீன்களுடைய ஒரு பண்பாகவும் இருப்பதை நாம் பார்க்கிறோம். நபிமார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறகு வந்த ஹலீஃபாக்களுடைய ஒரு பண்பாகவும் ஒரு ஒழுக்கமும் இது இருந்தது. ஒரு சம்பவம் நீங்க நாம பார்க்க முடிகின்றது. உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய அவர்கள் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ஒரு செய்தியை உமர் ரலியல்லாஹு கேள்விப்படுகிறார்கள். என்ன கேள்விப்படுகிறார்கள்? ஒரு பெண்மணி விபச்சாரம் செய்து விட்டார்கள். விபச்சாரம் செய்வதற்காக அந்த பெண்மணிக்கு நீங்கள் தண்டனை கொடுக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை உமர்ட்ட வருகின்றது. உமர் ரலியல்லாஹு உடனே அதை என்ன செய்யறாங்க, அந்த கோரிக்கையை நிறைவேற்றும் முகமாக அந்த பெண்மணிக்கு தண்டனை கொடுக்க உத்தரவிடுகிறார்கள். சஹாபாக்கள் எல்லோரும் கல் கல்லால் எறிந்து கொள்வதற்கு கற்களை ஏந்தி தயாராக நிற்கிறார்கள். அந்த சமயம் பார்த்து அலி ரலியல்லாஹு அவர்கள் வருகிறார்கள். வந்து சொல்றாங்க, என்ன செய்ய போறீங்க நீங்க, என்ன செய்யறீங்கன்னு கேட்கிறாங்க. இப்படி வந்து இந்த பெண்மணி விபச்சாரம் செய்து விட்டார்கள், எனவே ஆஹ் இவருக்கு தாங்கள் தண்டனை கொடுக்க தண்டனை கொடுக்க போகிறோம், கல்லால் எடுத்து கொல்ல போகிறோம் என்ற விவரத்தை ஆஹ் சஹாபாக்கள் சொல்கிறார்கள். உடனே அலி ரலியல்லாஹு கோபப்பட்டு கைகளில் இருந்த கண்க கற்களை எல்லாம் பிடுங்கி எறிந்து திரும்பி செல்லுங்கள் என்று சொல்லி திருப்பி அனுப்பி விடுகிறார். உமர்கிட்ட போய் உமர் ரலியல்லாஹு போயிட்டு சஹாபாக்கள் சொல்றாங்க, இப்ப நாங்க வந்து அந்த பெண்மணிக்கு தண்டனை கொடுக்க போனோம், ஆனா அந்த அலி ரலியல்லாஹு என்று தடுத்துட்டாங்க, நாங்க தண்டனை கொடுக்க கூடாது என்று தடுத்து விட்டார்கள் என்று சஹாபாக்கள் உமர்கிட்ட சொல்றாங்க. உமர் ரலியல்லாஹு அவர்கள், அப்படியா, அலி இந்த மாதிரி செய்தார்கள் என்றால் ஏதோ ஒரு அவர் அறிந்திருக்கிறார். உமருடைய ரியாக்ஷனை பாருங்க. உடனே உடனே அலி மீது கோபப்படல, அலியை தப்பா நினைக்கல. உமர் ரலியல்லாஹு சொன்ன வார்த்தை என்ன? அலி ரலியல்லாஹு இந்த மாதிரி உங்களை தடுத்தார்கள் என்றால் அவர் ஏதோ அறிந்திருக்கிறார்கள், ஏதோ அறிந்த காரணமாகத்தான் இந்த காரியத்தை அவர்கள் தடுத்திருக்கிறார்கள் என்று சொல்லி அலிட்ட போய் நீங்க வந்து விவரத்தை கேட்டுக்கொண்டு வாருங்கள் என்று சொன்னார்களா, அல்லது உமர் ரலியல்லாஹு அன்ஹு நேரடியாக போனார்களா என்ற என்ற விவரம் சரியாக நான் கவனிக்கல. அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு நேரடியாக போய் என்ன செய்யறாங்க, அலி ரலியல்லாஹு அன்ஹு போட்ட அந்த போறாங்க. போய் ஆஹ் போனா அலி ரலியல்லாஹு கோபமாக இருக்கிறார்கள். அவருடைய முகத்துல கோபம் கொப்பளிக்கின்றது, கோபத்தை அந்த கோபத்தை அடையாளத்தோடு ஒரு முகம் காணப்படுகின்றது. அப்ப அலியிட்ட கேட்கப்படுகின்றது, அலியை ஏன் நீங்கள் இதை தடுத்தீர்கள், என்ன காரணம் தடுத்தீர்கள் என்று சொன்ன போது அலி ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹி சொன்னது கேட்கலையா, மூணு நபர்களிடமிருந்து பேனாக்கள் உயர்த்தப்பட்டு விட்டன. ஒருவர் பைத்தியம், பைத்தியக்காரரிடமிருந்து பேனா உயர்த்தப்பட்டு விட்டது, அவர் தெளிவு பெறுகிற அவர் தெளிவு அடைகின்ற வரை. இரண்டாவது ஒருவர் சிறுவர், அவர் பெரியவராகின்ற வரை அவரிருந்து அவரிடமிருந்து பேனா உயர்த்தப்பட்டு விட்டது. மூன்றாவது ஒருவர் சோதனைக்குள்ளாக்கப்பட்டவர், சோதனைக்குள்ளாக்கப்பட்டவர் அவர் அதிலிருந்து விடுபடுகின்ற வரை அவரிடமிருந்து களம் அந்த பேனா உயர்த்தப்பட்டு விட்டது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை நீங்கள் கேள்விப்படலையா என்று உமர்ட்ட கேட்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், மாதிரி எனக்கு தெரியாது என்று சொல்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு எனக்கு தெரியாத விஷயம் தெரியாதுன்னு சொல்றாங்க. உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா அலி வழக்கு கொடுக்குறாங்க, இந்த பெண்மணி யார் தெரியுமா? இந்த பெண்மணி தானாக தவறு செய்யவில்லை, இந்த பெண்மணி இது ஒரு இந்த பெண்மணி பாதிக்கப்பட்டவர், பாதிக்கப்பட்டவள் அவர் சரியாக சீராக ஆகின்ற வரை அவர் அவரிடமிருந்து பேனா உயர்த்தப்பட்டுவிட்டது என்று ரசூலுல்லாஹி சொன்ன இந்த பட்டியல் இந்த பெண் வருது. இந்த பெண்ண ஒரு கயவன் வந்து அந்த பெண் அந்த ஒரு கயவன் வந்து இந்த பெண்ணிடம் போனான், இந்த பெண்ணை கொண்டு போய் கெடுத்து விட்டான். அதனால் இந்த பெண் பாதிக்கப்பட்டாள். ஒருவன் இந்த பெண்ணை கெடுத்ததுனால பாதிக்கப்பட்டாளே ஒழிய அவள் இனி விபச்சாரம் செய்யவில்லை என்று அலி ரலியல்லாஹு தஆலா சொல்லி பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு எப்படி தண்டனை கொடுக்க முடியும் என்று விளக்கம் கொடுத்தார்கள். உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை ஏற்றுக்கொண்டார்கள். இந்த விஷயத்தை பாருங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன சொன்ன மாதிரி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மாதிரி ஒரு அதிகாரம் இருந்தும் கூட, நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு அதிகாரம் அவர்கள் இருந்தும் கூட, அவங்க அவர் என்ன செய்யல, இந்த செய்தியை தீர விசாரணை செய்து இது உண்மையா தவறா என்று அவர்களுக்கு புலப்பட்ட பிறகு என்ன செய்கிறார்கள், நடவடிக்கை எடுப்பதை விட்டு என்ன செய்யறாங்க, விலகிக் கொள்கிறார்கள். அதே போன்று உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ஒரு சம்பவம் நடக்கின்றது. ஒரு மனிதர் உமர் பின் அப்துல் அசீஸ் அவர்கிட்ட வருகிறார். வந்து ஒரு மனிதரை பற்றி குறை சொல்கிறார். இந்த மனிதர் இப்படி இப்படி செய்துட்டார் என்று குறை சொல்கிறார். உடனே உமர் பின் அப்துல் அசீஸ் அவர்கள் சொல்கிறார்கள், ஓ மனிதா, உனக்கு ரெண்டு விஷயம், நீ ரெண்டு கேட்டகரி உனக்கு இருக்கின்றது. ஒண்ணு, நீ சொல்லக்கூடிய இந்த விஷயத்தில் இப்படி வந்து என்று வந்து ஒரு மனிதனை பற்றி குறை சொல்கிறாயே, புகார் கொடுக்கிறாயே, இந்த விஷயத்தில் நீ உண்மையாளராக, நீ பொய்யராக இருந்தால், இன் குந்த காதிபன், இன் குந்த காதிபன், நீ பொய்யராக இருந்தால் அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த வசனத்தை அடிப்படையில் வந்துடுவாய். எந்த வசனம்? இன்ஜாக்கும் ஃபாசிக்கும் பினபைன் ஃபதபையனு. உங்களிடம் ஒரு பாவி ஒரு செய்தி கொண்டு வந்தால் அதை நீங்க தீர விசாரணை விசாரணை செஞ்சு தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்றானே, அந்த ஆயத்திற்கீழே நீ வந்து விடுவாய். வயின் குந்த சாதிக்கன், நீ உண்மையாளராக இருந்தால், நீ சொல்லக்கூடிய செய்தி உண்மையாக இருக்கும் இருக்கும் பட்சத்தில் ஹம்மாசி மஷாயிம் நமீம், அல்லாஹ் சொல்லக்கூடிய எந்த வசனம், அதாவது ஹம்மாசி மஷாயிம் நமீம், அதாவது புறம் பேசி கோல் முட்டி கொண்டு திரியக்கூடியவன் என்று ஒரு அல்லாஹ் வசனத்தை இறக்கி வைக்கின்றார். அந்த வசனத்துக்கு அடிப்படையில கோல் முட்டக்கூடியவன் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த வசனத்துக்குள்ளே நீ வந்து விடுவாய். இந்த உண்மை உண்மை சொன்னாலும் இந்த வசனத்துக்குள்ள வந்து வந்து விடுவாய், பொய் சொன்னாலும் அந்த வசனத்துக்கு வந்து விடுவாய். இப்ப நீ மன்னிப்பு வேண்டுமா, உனக்கு மன்னிப்பு வேண்டாமான்னு கேட்கிறார். உன்னை உனக்கு நான் உன்னை நான் மன்னிச்சு விடுகிறேன், உன்னை நான் மன்னித்து விடுகிறேன், உனக்கு மன்னிப்பு வேண்டுமா வேண்டாம்னு கேட்கிறார்கள். உடனே அந்த மன்னி மன்னித்து சொல்கிறார், கலீஃபா அவர்களே, என்னை நீ மன்னித்து விடுங்கள், மீண்டும் அவர் பக்கம் நான் போகவே மாட்டேன், எனக்கு மன்னிப்பு கொடுங்கள் என்று சொல்கிறார்கள். உடனே உமர் அப்துல் அசீஸ் அவர்கள் அவரை மன்னித்து விட்டு விடுகிறார். இந்த மாதிரி சமூக அருமை சகோதர சகோதரி நாம் பார்க்கிறோம். அப்ப இது எல்லாமே ஒரு செய்தியை கேள்விப்பட்டால் அது உண்மையா பொய்யா என்று தீர விசாரணை செய்து அதற்கு பிறகுதான் ஒரு முடிவு எடுக்க எடுக்க வேண்டும். அதுக்கு பிறகுதான் ஒரு தீர்ப்பு சொல்ல வேண்டும். உண்மையா பொய்யா என்று அறிந்த பிறகுதான் ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எடுக்க வேண்டும் என்பது இது இஸ்லாம் சொல்லித்தரக்கூடிய ஒரு ஒழுக்கமாகும். இதைத்தான் இதைத்தான் நபிமார்களும் தன்னுடைய குணங்களாக கொண்டிருந்தார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து இறுதி தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை இந்த இந்த குணத்தை அவர்கள் குணத்தை உடையவர்களாக இருந்தார்கள். அவர்களுக்கு பிறகு வந்த கலீஃபாக்களும் இதே குணத்தை உடையவர்களாக இருந்தார்கள். அதற்கு பிறகு வந்த தாபீன்களும் கூட இந்த ஒரு நற்பண்பை உடையவர்களாக, இந்த நல்லொழுக்கத்தை உடையவர்களாக இருந்திருக்கின்றார்கள். எனவே அத்தசப்புத்து தபையுன் என்பது உறுதிப்படுத்தி தெளிவுபடுத்துதல் என்பது இஸ்லாம் நமக்கு சொல்லக்கூடிய நல்லொழுக்கமாக இருக்கின்றது. இந்த பண்பு ஒரு புத்திசாலியின் பண்பு, நல்ல சிந்தனையாளரின் பண்பாக இருக்கின்றது. இதுக்கு நேர் மாற்றமாக உடனே ஒரு செய்தியை கேட்டு முடிவெடுப்பது, ஒரு செய்தி கேட்டு உடனே நடவடிக்கை எடுப்பது, ஒரு செய்தி கேட்டு தீர்ப்பு சொல்வது, இது புத்தி அற்றவர்களின் ஒரு குணமாக, அதாவது ஒரு நல்ல சிந்தனை இல்லாத சிந்தனை அற்ற நாகரிகமற்றவர்களின் ஒரு குணமாக இருக்கின்றதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கடைசியாக ஒரு விஷயத்தை கூறி ஹத்தீப் அவர்கள் தன்னுடைய உரையை முடித்தார்கள். ஆஹ் ஒரு மனிதன் பொய்யனாக ஆகுவதற்கு, ஒரு மனிதன் பாவியாக ஆகுவதற்கு கேட்ட செய்தியை அப்படியே பரப்புவதே போதுமானது என்று சொல்ல சொன்னாங்க. கஃபா பி கஃபா பிம்ரையின், அதாவது ஒரு மனிதன் பொய்யனாக, அதாவது பாவியாக, ஒரு மனிதன் பாவி என்று சொல்வதற்கு கேட்ட செய்தியை அப்படியே சொல்வது, அப்படியே பரப்புவதுவே போதுமானதாக இருக்கின்றது என்று சூசலா சொல்லி காட்டினார்கள். ஆக அந்த சகோதர சகோதரிகளே, நாம் கவனமாக இருக்க வேண்டும். கேட்ட செய்தியெல்லாம் சொல்லிவிடக் கூடாது. இல்லை என்று இல்லை என்றால் அல்லாஹ் தூதருடைய அந்த சொல்லுக்கிணங்க நாம கேட்ட செய்தியெல்லாம் அப்படியே பரப்பக்கூடியவர்களாக நாம் இருப்போம் என்றால் நாம் மிகப்பெரிய பாவத்துக்கு அது காரணமாக அமை அமைந்து விடுகின்றது. எனவே இந்த விஷயத்தில் நாம் நல்ல கவனமாக இருப்போமாக, நம்மை நாம் சீர்திருத்திக் கொள்வோமாக. நம்முடைய ஆஹ் மறுமையில் நம்முடைய நன்மைகள் எல்லாம் வீணா போவதற்கு நாம் இந்த விஷயத்தை காரணமாக இந்த விஷயங்கள் காரணமாக இருக்கின்றது. எனவே இது ரொம்ப கண் கருத்துமாக நாம் இருக்க வேண்டும். வல்லல்லாஹ் என்னை உங்களையும் இந்த மாதிரி மோசமான குணங்களிலிருந்து பாதுகாத்து கடைசி மூச்சு உள்ளவரை நல்ல மக்களாக அந்த நபிமார்களும் கலீஃபாக்களும் தாபீன்களும் எப்படிப்பட்ட இந்த நற்குணத்தை நல் நல்லொழுக்கத்தை இந்த இப்படிப்பட்ட நல்லொழுக்கத்தை பேணி நடந்தார்களோ அப்படிப்பட்ட நல்லொழுக்கத்தை நற்பண்புகளை நாமும் கடைசி மூச்சுள்ளவரை பேணி நடப்பதற்குண்டான தௌஃபீக்கை எனக்கு உங்களுக்கு அல்லாஹ் செய்வானாக என்று கூறி முடிக்கின்றேன். வாஹுதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
وذكر فإن الذكرى تنفع المؤمنين.